கோவையில் முதலமைச்சர் MK.STALIN பேசும்போது கோவை மாவட்டத்திற்கு அரசு திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்த அமைச்சர் செந்தில் பாலாஜி கம்பேக் கொடுத்துள்ளார். கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சராக செந்தில் பாலாஜியின் சிறப்பான செயல்பாடுகளை பார்த்து நடுவில் சில தடைகளை ஏற்படுத்தினார்கள் என்றும், ஆனால் அந்த தடைகளை எல்லாம் உடைத்து மீண்டு வந்திருக்கிறார். தொடர்ந்து கோவைக்காக அவர் சிறப்பாக செயல்படுவார், அது உறுதி உறுதி என்று முதலமைச்சர் MK.STALIN பேசியிருந்தார். இந்நிலையில் பாஜக மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், கம்பேக் கொடுத்திருக்கிறார் செந்தில் பாலாஜி, அவரின் சிறப்பான வேகமான செயல்பாடுகளை பார்த்து நடுவில் தடைகளை ஏற்படுத்தினார்கள் என்றார் முதலமைச்சர் MK.STALIN. ஆனால் அவரின் மோசமான வேகமான செயல்பாடுகளை அலசி ஆராய்ந்து இடைக்கால தடையை உடைத்து விரைவில் கோ பேக் சொல்லும் நீதிமன்றம் என்று அவர் பதிவிட்டுள்ளார். அதாவது விரைவில் செந்தில் பாலாஜி சிறைக்கு செல்வார் என்று மறைமுகமாக நாராயணன் திருப்பதி அதில் பதிவிட்டுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.